கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியில் சூரியன் புதன் இருக்கிறது. தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாமே உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ கடந்த காலங்களில் எதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசித்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கு அல்லது அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவதற்கான சோர்சஸ் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அத்தனை விதமான சோசியல் மீடியா அல்லது தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. எதிர்பாராத நீங்கள் பெரிய லெவலில் லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், புதுசாக ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு அல்லது உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு அல்லது அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் சிறுதொழில் பண்ணுறேன் அல்லது சுயதொழில் பண்ணுறேன் அல்லது நான் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பயணங்கள் இருக்க, எதிர்பாராத பயணம் அது நன்மையாக இருக்கும். லைஃப்பில் ஏதாவது இந்த வாரத்தில் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய ப்ராஜெக்ட்டும் ஒர்க் அவுட் ஆகும், உங்களுடைய பிளானிங்கும் ஒர்க் அவுட் ஆகும். இந்த வாரத்தில் மெயினாக நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதை டிசைட் பண்ணுங்கள், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். கிரகங்கள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும்போது நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் ஆகணும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல, வேலை இருக்குது. பட் வேலையில் பெரிய ஸ்ட்ரகிள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய காலகட்டங்கள் தான் இந்த வாரம் இருக்குது. வேலையிலையும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு குரு பகவான் பார்க்கிறது. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. யாருக்கும் பெருசாக சூரிட்டி கொடுக்குறேன், செக்யூரிட்டி கொடுக்குறேன், இதெல்லாம் வேண்டாம். இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் காளியும் பிரதானமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க.